அங்கே வந்து அக்கா வந்து மாடு மேய்ச்சி கொண்டிருக்காங்க. நாங்கள் அப்படியே போக போகிறோம்.
அண்ணா போகிறோம்.
என்னண்ணா?
அண்ணா.
அந்த போகிறாங்கண்ணே. ஆ, அவரையும் வந்து பார்க்குறது அண்ணா தானா? சரி அண்ணா, ஓகே, போவோம். என்னண்ணா?
ஓ.
வாங்க. களுவாஞ்சிக்குடி பஜாருக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். எப்படி பார்த்தீங்களா? இப்போ வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கு. என்ன சொன்னால் ஏர்லியாக அப்படி எழும்பிட்டு ஓடி வந்துட்டோம். பால் கறக்கத்தானே வேணும் ஒரு 7:30 8 மணிக்குள்ளே. இப்போ அந்த டைம் வந்து பார்த்துட்டீங்கன்னா சரி 8 மணி. சரி அந்த மாதிரி இப்போ வெயில் எழும்பிட்டு மாடு இல்லாமல் திறந்துட்டு அந்த பக்கம் போய் கொண்டிருக்கேன். நம்ம ராமச்சந்திரன் எங்கே போய்?
அவர் நான் பால் கறந்தது கையால் கழுவிட்டு நிற்காரு.
நினைக்கிறேன்னு ஆளை கொஞ்சம் வண்டை கூட்டிட்டு போகிறோம் அவரோடது.
ஓ. கூட்டிக் கொண்டு அவருக்கு செய்கிறத செய்யுங்க, பாவம் தானே, கஷ்டம் தானே.
அமெரிக்காவில் இருக்க லவன் என்கின்ற ஒரு அண்ணா, அவரும் வந்து ஆரம்ப காலத்தில் விவசாயம் எப்படி அந்த மாடு வளர்ப்பம் செய்து நிறைய கஷ்டப்பட்டியார். அப்போ நம்ம வந்து எதிர்ச்சியாக வந்து அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தோம்.
போட்டிருந்தது.
இப்போ இதாங்கட வாழ்க்கை, கிராமத்து வாழ்க்கை, இதாங்கட மாடு, இதாங்கட கன்றுகள், இதாங்கட இடம்ன்றதை போட்டிருந்தோம். அப்போ அந்த வீடியோவில் அந்த அண்ணா இருக்கிற அந்த கோலத்தையும் பார்த்துட்டு, அந்த அண்ணாட அந்த பரிதாபம் பார்த்துட்டு திடீரெண்டு வராரு.
இந்த வாரார் வாங்க.
இங்க வாங்க ராமச்சந்திரன், ரெண்டாயிரத்தை போகணும் நம்ம.
சரி, நான் வரேன். ஓ.
சரி, அப்போ ரெண்டாயிரத்தை போவோம். அப்போ மாடு வாங்குறாரு ரெண்டைக்கு.
இன்றைக்கு யாரை என்ன போட்டு தான் போகணும்.
ஓ.
வேறு ஜாக்கெட் இல்லையே விட்டு போட்டு போகிறதுக்கு. யாரை அவரால் கூட்டிட்டு போகணும், விட்டு போட்டு தான்.
நல்ல சங்கிலன்னு ஓட்டிக்க கழுத்தில்.
இது வந்து அந்த
ஆ, கழுத்தில் அண்ணா மாலையெல்லாம் வந்து ஓட்டியார். சரி, நம்ம போவோம், என்ன இடத்த போவோம் மாமா. அப்போ நாங்கள் இந்த ஆளை வந்து கூட்டிகிட்டு போகிறோம் மாடு பார்க்குறதுக்கு.
இப்போ நீங்கள் போகல ஒரு இது ஒன்று சொல்லுங்களேன் பாப்பா. அப்படி இல்லை நம்ம வாரேன் இல்லையா செய்கிறாங்க.
ஆ. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. அண்ணோட பேரை சொல்லுங்கண்ணா.
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் பட்டிருப்பு பாலத்திற்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பட்டிருப்பு பாலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆற்று பகுதியை வந்து நம்பி நிறைய அண்ணாவங்க மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க. மீன் பிடிச்சி அந்த பக்கமாக விற்பனையெல்லாம் செய்துட்டு போயிட்டாங்க. ஒரு சில அண்ணாங்க நின்று கொண்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கமாக ஒரு சில அண்ணாங்க வீசி கொண்டிருக்காங்க. அப்போ நம்மளோட வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ராமச்சந்திரன் அண்ணாவை. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். எங்களுடைய பூஜை நிகழ்வு அப்படின்ற மாதிரி பிள்ளையார் ஆலயத்தில் நாங்கள் பொங்கல் நிகழ்வு ஒன்று செய்த நாங்கள். அப்போ அந்த பொங்கல் பொங்குறதுக்காக வேண்டி அந்த காலியடிக்கு போயிட்டு பால் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். எங்களுக்கு வந்து ரெண்டு மாடு தான் இருக்குது. அப்போ மற்றவங்களோட மாடுகள் எல்லாம் இருக்குது, நிறைய மாடுகள். அப்போ அந்த மாடுகள் எல்லாமே வந்து மேய்க்கிறது அண்ணா தான். அந்த பால் எடுக்கும்போது நானும் அண்ணாவோட சேர்ந்து பால் கறந்து அப்போ அண்ணாட அந்த வாழ்க்கையில வந்து கேட்டிருந்தேன் எதிர்ச்சியாக முறையில். அது ஒரு ஹெல்பிங் வீடியோவாகவே செய்யலை. அப்போ அந்த வகையில் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்வையிட்டு அந்த அண்ணாவுக்கு வந்து உதவி செய்ய ஒரு அண்ணா வந்து முன்வந்திக்கின்றார். அந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா நம்முடைய மக்கள் நாய் உறவுகளுக்கு நிறைய உதவி திட்டங்களை அந்த அண்ணா செய்துட்டு வரார். அப்போ அந்த வகையில் இப்போ அண்ணாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ போடுறது கூட சரியான முறையில் உடுப்பு இல்லைன்னு நான் சொல்லணும். அண்ணாவுக்கு வந்து ஒரு ரெண்டு ஷோர்ட்ஸ் இருக்கு நினைக்கிறேன். ரெண்டு ஷோர்ட்ஸும் ஒரு ஷர்ட்டும் அப்படி தான் இருக்குது. இந்த மாடு மேய்க்க போகும்போது கூட நிறைய காடுகள், மலைகள், வயல்வெளிகள் நம்ம வந்து நிறைய இடத்த வந்து போகிறோம். அந்த காலில் போட்டு போகிறதுக்கு கூட சரியான முறையில் செருப்பு இல்லை.
இப்படிதான் வந்து வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டிருந்தவர். அப்ப அந்த அண்ணா வந்து சொன்னார், தம்பி இந்த அண்ணா வந்து பார்க்கும்போது ஆரம்ப காலத்துல நாங்க எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இந்த அண்ணா வந்து இருந்து கொண்டிருக்கா, அந்த பழைய ஞாபகங்கள் தான் எனக்கு வருது, சரியா நம்ம கவலையா இருக்குது என்று. நாங்க இப்போ நல்லா இருக்கோம், ஆனா அந்த அண்ணாவை பார்க்கும்போது அப்படித்தான் எனக்கு தோணுது. அப்ப அந்த வகையில வருகின்ற சித்திரை புத்தாண்டுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணணும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு தொகை பணத்தை போடுறேன், அங்க போயிட்டு அண்ணா கூட்டிக் கொண்டு அவருக்கு தேவையான அந்த உடுப்பு வசதிகள் அவங்க பிள்ளைகளுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு உலர்வுணவுப் பொருட்களும் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா வந்து பேசியிருந்தார். அப்ப அந்த வகையில வந்து நாங்க ராமச்சந்திரன் அண்ணா கூட்டிட்டு வந்திருக்கின்றோம். காலையிலே வந்து நான் காலையடிக்கு போனேன். நான் காலையடிக்கு போயிட்டு அப்ப அண்ணாட்ட சொன்னேன், நான் வீடியோ எடுத்துட்டு அண்ணாட்ட சொன்னேன், நான் இப்படி அண்ணா நம்ம களுவாஞ்சிக்குடி போவோம்ண்டு. அப்ப அந்த வகையில வந்து அண்ணா வந்துட்டு, அப்ப நான் காலையில வரும்போது உங்களுக்கு தெரியுமா அண்ணா?
இல்லை இல்லை, எனக்கு தெரியாது.
தெரியாது.
தெரியாது. நீங்கள் வந்த கண்டா பாலன் வாங்கிட்டு போக போகிறாங்க, அப்படி இல்லாண்டி அதை வீடியோ ஒன்று எடுக்க போகிறேன் போட்டு தான் நான் நினைச்சிட்டு.
அப்ப போகும்போதே தெரியாது அண்ணா. நீங்க வந்து இப்ப இந்த சித்திரை புத்தாண்டுன்னா எப்படி கொண்டாடுறதா இருந்த நீங்களா என்ன மாதிரி?
இல்லை, நான் கொண்டாடுறதுக்குரிய ஏற்பாடுகள் இல்லை எனக்கு. ஏன்னா மாதம் ஒன்றுக்கு ஒரு நாளைக்கு எழுது 1000 ரூபாய்க்கு தான் தொழில் செய்யும். அந்த 1000 ரூபாய் தொழிலை வச்சு தான் நான் அந்த பிள்ளைகள் முழுவதுக்கும் நான் பயன்படுத்துவேன். அது என்னன்னு சொன்னால் அந்த 1000 ரூபாயில எடுத்து சாப்பாடு வாங்குறதா இல்லை பிள்ளைகளுக்கு உடுப்படுத்து கொடுக்குறதா? இப்போ மூன்று பிள்ளைகளுக்கு உடுப்படுக்கிறதா இப்போ உள்ளு போகிறாங்க காசு ஆகணும். இப்போ சூழ்நிலையை பார்க்க போனேன். அதனாலே நான் இப்போ அதை சொல்லிக்கிறேன் பிள்ளைகளை கேட்டேன், மக்கா நான் வாங்கி தரேன். இப்போ கொஞ்சம் வசதி கொஞ்சம் குறவு. அதுக்கு ஒரு ஆள் சொன்னார், எங்கே நான் பாருட்டுனா கடனை நான் பட்டனாலும் வாங்கி தாண்டாங்க, மாடு கட்டுறேன் தானே கூட தர மாட்டேன். உடுப்பு இல்லாட்டி நம்ம என்ன சாக போகிறோமா? அப்போ நான் சொன்ன மானே இப்படி தான் சாப்பாட்டை மட்டும் தருவேன், என்ன தர வாங்கி கொண்டு ஆகி அம்மா தருவோம். நான் நிற்கவே மாட்டேன். நான் மாட்டுக்கு பின்னே போய் தருவேன். எனக்கு வருஷமும் இல்லை, திருவிழாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. மாட்டுக்கு பின்னே தான்.
மாட்டுக்கு பின்னா வாழ்க்கை.
மாட்டுக்கு பின்னே தான் வாழ்க்கை. இந்த டிஷர்ட் வாங்கியே 2 வருஷம் நான்.
2 வருஷம்.
2 வருஷம் இந்த டிஷர்ட் வாங்கி.
அது சரி.
நான் அது போட்டு திட்டல. ஏன்னு நான் போட்டு தெரிஞ்சா போக்குவரத்துக்கு டிஷர்ட் இல்லை, எனக்கு ஷர்ட் இல்லை. அதுக்காக நான் இந்த டிஷர்ட்டை மட்டும் களவுற கொண்டு வைக்கிறேன்.
அப்ப மடிச்சு வைக்கிறேன், திரும்ப போகும்போது தான் போட்டு போறது.
ரெண்டை தான் நான் போட்டு வைக்கிறேன்.
பாருங்க எப்படி என்று.
அப்படி அந்நிலப்பாலாண்ட போகுது. நான் பிள்ளை ரெண்டு பள்ளிக்கு போகுது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போகிறதுக்குன்னா வெயில் இல்லாமல் போகிறாங்க. இன்றைக்கு 10 ரூபா காசு இல்லாமல் போகிறாரு. அவரா சாப்பாடும் இல்லை, காலமே சாப்பாடு இல்லாமல் போகிறாரு. இப்போ நான் போக தாய்க்கார சொன்னாவோ நான் சொன்னேன், என்னத்தை நான் போட்டு ஆக்கி போட்டு நான் கொடுத்துக்கிறான், என்னட்ட இருந்தா தான் நான் ஆக்குவேன்டாவும். சரி அந்த போட்டு இப்போ இந்த பைக்கு தான் மாட்டு மாட்டு அவள் தான் மேய்க்காவ நான் வந்த இப்போ தான் இல்லாட்டி இப்போ நான் தான் நிற்கணும்.
அக்கா வந்து மாடு மேய்ச்சி கொண்டு பாருங்க எப்படியா நிலைமைண்டு.
அவள் தான் மேய்க்காவ மாடு.
சரி, நான் ஒன்றும் ஜோசியாதீங்க, நமக்கு தேவையான அந்த பொருட்களை வேண்டும், சரியா? அதோட இப்போ களுவாஞ்சிக்குடி நகர் வந்து பெரிய ஒரு பரபரப்பாக இருந்து கொண்டு இருக்குது. என்ன சொன்னா சித்திரை புத்தாண்டு தானே, சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நிறைய மக்கள் நிறைய நபர்கள் வந்து இந்த களுவாஞ்சிக்குடி நகருக்கு வந்து கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக வேண்டி. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு நகரம் வந்து ஒரு பொதுவான ஒன்று. ஆனால் அந்த களுவாஞ்சிக்குடி என்று எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அந்த பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வந்து வரக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு இடம் தான் இந்த களுவாஞ்சிக்குடி சந்தை. இப்போ இந்த பட்டிருப்பு தொகுதியில் வந்து பல கிராமங்கள் வந்து இதை மையப்படுத்தி இருக்குது. அப்போ களுவாஞ்சி நகருக்கு தான் வந்து எல்லாருமே வருவாங்க. அப்போ அந்த வகையில் நாங்களும் வந்து அண்ணாவுக்கு தேவையான அந்த பொருட்களை வாங்குறதுக்காக வந்திருக்கின்றோம். அதோட வந்து நாங்கள் இந்த பட்டிருப்பு பாலத்திற்கு அருகாமையில் நின்று கொண்டிருக்கோம், நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அப்போ அந்த வகையில் பட்டிருப்பு பாலத்துக்கு பக்கத்துல வந்து பாருங்க, நிறைய தோணிகள் வந்து கிடந்து கொண்டிருக்குது. இந்த பக்கமாக இந்த தெரியுறது வந்து பட்டிருப்பு பாலம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னென்னு சொன்னால் நிறைய பேர் இந்த பட்டிருப்பு பாலத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும். அப்போ அந்த வகையில் இப்போ பட்டிருப்பு பாலத்து நிலைமையை பாருங்க. இந்த பட்டிருப்பு பாலத்தோட ஓரமாக வந்து ஒரு சில அண்ணாங்க வந்து அந்த பக்கமாக மீன் பிடிச்சு கொண்டு இருக்காங்க. பிடிச்சிட்டு அந்த பக்கமாக அந்த நிற்காங்க. சரி, நம்ம அப்படியே போவோம். என்னன்னா போவோம்.
ஓ, நம்ம போவோம்.
இப்போ களுவாஞ்சி நகரத்துக்கு போயிட்டு நாங்கள் வந்து அண்ணாவுக்கு தேவையான அந்த பொருட்களை எடுத்துட்டு இந்த வீடியோவில் அப்படி களுவாஞ்சி நகரத்தையும் வந்து காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. என்ன சொன்னா இப்போ புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகள் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தானே இது. நான் வந்தேன்னா அப்படி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நான் போவோம். வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
வேற ஒன்றும் இல்லை, இவ்வளவு செஞ்சது எனக்கு பெரிய ஒரு நன்றி.
இப்போ நீங்கள் எதிர்பார்க்காத
நான் எதிர்பார்க்க இல்லை. நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காம தான் எனக்கு இந்த வேலை முடிஞ்சது. எனக்கு இவ்வளவு செஞ்சது பெரிய ஒரு நன்றி அது.
பெரிய விஷயம். பாருங்க, வந்து எதிர்பாராத ஒரு உதவி தான் உண்மையிலே. நான் சொல்லியிருந்தேன், நம்ம ஒரு ஹெல்பிங் வீடியோஸாக செய்யல, நான் ஒரு யதார்த்தமா வந்து பால் வாங்க வந்திருந்தேன். அப்படியே பேசிட்டு எடுத்திருந்தோம். அப்ப அந்த வீடியோ பார்த்த அந்த அண்ணாட ஒரு மனசு வந்து பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து நல்லா இருக்கோம் தம்பி. ஆனால் வந்து ஆரம்பத்தில் நாங்கள் இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நாங்கள். அப்போ அதனால வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா வந்து சொல்லி பேசியிருந்தாங்க. அப்போ சரி, நம்ம அங்கே போயிட்டு நம்ம வீடியோ தொடருவோம் வேணும்னா. சரி, நாங்கள் போயிட்டு நாங்கள் மேலதிகமான தகவல்களை சொல்கிறோம். களுவாஞ்சிக்குடி பஜாருக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். எப்படி பார்த்தீங்களா, இப்போ வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கு. இன்னும் வந்து சித்திரை புத்தாண்டுக்கு இன்னும் நாட்கள் கிடக்குது. ஒரு 6-7 நாளைக்கு கிட்ட கிடக்குது. அப்போ இப்போ வந்து க்ரௌட் ஆயிட்டு. எந்த கடை கிட்ட போவோம்? நான் வந்து ஒரு பெரிய கடை கூட்டி போவேன். என்ன? இந்த இடத்துக்குள்ளால போனோம்னா அந்த மார்க்கெட் வரும். மார்க்கெட்னு சொன்னா உள்ளுக்குள்ள போனா நம்ம இந்த காய்கறி வகையெல்லாம் வந்து வாங்கலாம். வெளியில வந்து அந்த உடுப்பு கடைகள், மற்றது வந்து அந்த மாலை அப்படியான கடைகள் இருக்குது. இந்த பக்கமாக வந்து அந்த வாகனங்கள் வந்து தரிப்பிடம், வாகனத்தை வந்து பார்க் பண்ணி கொள்ளலாம். அப்படியே அந்த பக்கமாக வந்து பார்த்துட்டீங்கன்னா களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை வருது. ஆதார வைத்தியசாலை பக்கத்திலே வந்து மட்பட் களுவாஞ்சிக்குடி தேசிய பாடசாலையும் இருக்குது. அந்த பக்கமாக நம்ம மஞ்சள் பக்கம் இருக்கிற ஒரு கடைக்கு போவோம். சரி, அப்போ கடைக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க, வெளியில வந்து எவ்வளோ வாட்டா கிடக்குன்னு. வாட்டா போட்டு போனால் மிஸ் ஆயிருவோம்.
ஓ, இந்த சார்.
சரி, போவோம். தம்பி, என்ன சொன்னா ஆம்பளைகளுக்குரிய உடுப்பு மேலுக்கு போகணுமா?
மேலுக்கு.
ஆ, மேலுக்கு போகணும். இது வந்து கேர்ள்ஸ். Okay, okay. பார்க்கணும். தம்பி, என்னென்னு சொன்னா அண்ணாக்குரிய அந்த உடுப்பெல்லாம் எடுக்கணும். எந்த பக்கம் எடுக்கிறது?
இவருக்கு அங்கே பக்கம் சாரண ஷோர்ட்ஸ் வேண்டா, அது சாப்பிட்றதுக்கு எடுக்கலாம். நீங்கள் நீங்கள் அவங்க போனீங்க, டிஷர்ட் எடுத்துக்கலாம்.
அங்கால பக்கம். ஆ, ஓகே.
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து அண்ணாவுக்கு தேவையான அந்த உடுப்பு எல்லாமே வந்து எடுத்துட்டு இறுதியில் வந்து காட்டிக்கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் அண்ணாவுக்கு தேவையான அந்த உடுப்பு எடுக்கணும், அடுத்தது பிள்ளைகளுக்கு தேவையான எடுக்கணும், அந்த அக்காவுக்கு தேவையான எல்லாமே வந்து எடுக்கணும். இப்போ அந்த ஒரு இடத்த வந்து பிடிச்சி கொள்ளையில் அது என்னென்னு சொன்னால் நிறைய நபர்கள் வந்து இந்த பக்கமாக வந்து வந்து போய் கொண்டிருக்காங்க. அப்போ நம்ம வீடியோ எடுத்து நின்றா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அந்த வகையில் அவரை வந்து எடுக்க விட்டாச்சு அவரை விருப்பப்படி. அவர் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து வீடியோ இணைச்சு கொள்கிறோம். அண்ணா வந்து கீழே விட்டுட்டு அப்படி மேலே வந்து நாங்கள் மேல் ஃப்ளோருக்கு சும்மா சுற்றி பார்த்துட்டு போவோம். என்னென்னு சொன்னால் நம்ம சித்திரை புத்தாண்டு வந்து உடுப்பு எடுக்கணும். ஒரு சில நாட்கள்லாம் வந்து நாங்கள் எடுக்கணும். நம்மளோட கேமராமேன் நம்மளை முகத்தை பார்த்து பார்த்து சிரிச்சு கொண்டு இருக்காரு. சரி, நம்ம இங்கே இருந்து கீழே இறங்கிட்டு போவோம். அண்ணா வந்து கீழே விட்டுட்டு நம்ம வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் பக்கத்தில் நின்றா வந்து அண்ணா வந்து வெக்கப்பட்டு கொண்டிருப்பாங்க. அதனால் வந்து ஆளை விட்டுட்டு நாங்கள் மேலே வந்துட்டோம். இப்போ எடுத்து முடிய நான் போயிட்டு தொடர்ந்தா சரி. என்னென்னு சொன்னால் சொன்னோம் நாங்கள், உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் எடுங்க, நான் பிரச்சனை நம்ம பில் பே பண்ணுவோம் வந்து காசை பற்றி யோசிச்சு இதில் நீங்கள் எடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே வந்து நாங்கள் அப்போ நம்ம பக்கத்தில் நின்னோம்டா தெரிந்தானே, அவர் வந்து யோசிச்சு கொண்டிருப்பார், எதை எடுக்கிற என்ன செய்கிற என்னம்மா என்று. அப்போ அதனால் வந்து நாங்கள் வந்து மேல் ஃப்ளோருக்கு வந்து நின்று கொண்டிருக்கோம். கீழே இறங்கிட்டு இப்போ நாங்கள் வீடியோ தொடர்றோம். அண்ணா வந்து இப்போ என் கையில் வந்துட்டு போயிட்டு வந்து வந்து சரி, வாங்க. பாருங்க. பிள்ளைகளுக்கு வந்து டக்குன்னு எடுத்துட்டார், அவருக்கு வந்து எடுத்துட்டார். காதலிக்கு வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுது. தேடி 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 என்ன எடுத்தாச்சானே? ஓகே தானே? ம் சரி, வாங்க வெளில போடுவோம்.
திரும்ப அடுத்து
நீங்க இப்போ போய்ப்பீங்களே 100 ரூபாய் காஜா என்ன இல்லை, நீங்க போய்ப்பீங்களே ரெண்டாம் தர வந்தா.
ஆ.
அது முன்னுக்கு எடுங்க. அது இந்தாங்க, அதில் எடுத்துட்டு அங்கே கொடுங்களா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஒரு சுகமா இருக்கீங்களா?
நல்ல நல்ல.
என்னென்னு சொன்னால் நாங்கள் ஏதோ ஒரு ஹெல்ப்பிங்காக தான் செய்கிறோம். தெரியும் தானே இது எங்களை?
ஓ தெரியும் தெரியும்.
அவ இந்த நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ விலை போடுறீங்கன்னு நிறைய பேர் பார்ப்பாங்க.
பார்த்து போடுவோம் என்ன?
பார்த்து குறைச்சி போடுங்க, சரியா?
போடுவோம் போடுவோம் கட்டாயம்.
சரி அண்ணா, பார்த்து போடுங்க பாப்போம்.
சரி, நல்ல விலை ஒன்று தான் உங்களுக்கு.
எல்லா உடுப்புகளுக்கும் அந்த விலை போடும்போது கண்டிப்பாக தொடர்றோம். எவ்வளோ எவ்வளோ அண்ணா வந்து விலை போடுறாருன்றதை பார்ப்போம். சரி அண்ணா.
கண்டிப்பா நல்லா குறைச்சி தரோம். சரி, ஷோர்ட்ஸ் உண்டு 450. ஜீன்ஸ் ஒன்று 2500 விற்கிறது, 2000 போடுங்க. இந்த டிஷர்ட் எடுத்தீங்களா?
ஆமாம், அது வந்து என்ன?
திரும்ப டிஷர்ட் உண்டு 1100 ரூபா போடுங்க. எல்லாமே உங்களுக்கு சீப்பாக குறைச்சி தான் போடுறோம்.
சரி அண்ணா. களுவாஞ்சி நாயர் பெரிய கடை முதலாளி, பெரிய முதலாளி.
இதுவும் எடுத்தீங்க?
ஆமாம்.
இது 2200 ரூபா விற்கிறோம், 2000 போடுங்க. சரியா? கூட்டில் ரோட்டில் கூட்டுவோமா?
சட்டையா?
ஓ இல்லை, ஓ சட்டை உண்டு. ஸ்கர்ட் ஒன்று 1800, 500 ரூபா போடுங்க. திரும்ப அடுத்த ஸ்கர்ட் அதே விலை 1500 ரூபா போடுங்க. சரியா? ப்ளவுஸ் வந்து 1500, 1300 ரூபா போடுங்க. சாரம் வந்து 800 ரூபா, நீங்கள் 750, 1500 ரூபா போடுங்க ரெண்டு. சரியா? அப்புறம் ஷர்ட் உண்டுண்ணே.
2200, 2100 போடுங்க. சரி. ஜீன்ஸ் ஒன்று 2000 போடுங்க. கொஞ்சம் நல்ல ஜீன்ஸ் ஆகுது. மற்றது 2000 ரூபா அந்த ஜீன்ஸ் ஒன்று. 1600 ரூபா, ஒரு 1500 போடுங்க. சரி, மற்ற இது ஒரு 1000 ரூபா போடுங்க. ரைட். நான் கூட இதை போட்டு ஈஸி. 400.
450.
ஆ.
2000.
2000.
1100.
1100 ரூபாயா?
2000.
ஆ.
1500.
1500.
1500.
1500.
1300.
1300.
750.
750.
750.
750.
2100.
2100.
100.
100.
2000.
ஆ, 2000.
2000.
2000.
1500.
1500.
1000.
1000 என்ன? 19,950.
19,980.
950.
950.
அது விலை கூட வரும், உங்களுக்கு ஸ்பெஷல் இதில் ஓட்டி.
போட்டிருக்கு. என்னன்னு சொன்னா இப்போ அண்ணா வந்து எடுத்த எடுத்த உடனே 2000, 1000, 1500 அப்படியே போட்ட மாதிரி இருக்கும். உடுப்புகளை பாருங்க, கொஞ்சம் குவாலிட்டியான உடுப்புகள் தான். இப்போ அண்ணாவுக்கும் வந்து எங்களை தெரியும், இப்போ தெரிஞ்சிருக்குது.
ஓ.
அப்போ உதவி திட்டம் அப்படி செய்கிறோம் அப்படின்றதுக்காக வேண்டி அண்ணா வந்து குறைச்சி தந்திருக்காங்க. களுவாஞ்சிக்குடி பஜார் கொஞ்சம் பெரிய முதலாளி.
19,950.
19,950. அப்போ 19,000 போடலாமா அண்ணா மட்டமா?
19,500 என்ன சரியா? அது 450 கழிப்போம்.
சரியா. இதை பாருங்க, எவ்வளோ இருக்குன்னு இருக்கா பாருங்க.
20ண்ணே.
20 மிச்சம் தான். இப்போ வேற யாருக்கும் கொடுக்கணும்னா இப்போ இதுக்கு
அது 25,000 வரும் அந்த வில்லேஜ் போட்டா, சரியா போட்டா.
சரியா போட்டா 25,000
உங்களுக்கு 5,500 நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி என்ன சொன்னா, எங்களோட பக்கத்துல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் ஒன்று வந்து.
நன்றி நன்றி, கண்டிப்பா மீண்டும் சந்திப்போம்மா.
ஓகே, பாய்.
அப்போ 5500 ரூபாண்டு அண்ணாட சைட்டால வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்காங்க. சரி, நாங்கள் போய் இங்கிருந்து மேலதிகமான தகவலுக்கு தொடர்றோம். சரி, ஓகே. என்ன சொன்னா ராமச்சந்திரன் அண்ணாட வீட்டை வந்தாச்சு. வாங்க இறங்குங்கண்ணா. இதான் வந்து அண்ணாவோட வீடு. அதாவது இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவேகானந்தபுரம் என்ற பகுதியில் 50 வீட்டு திட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு குடியிருப்பு மாதிரி 50 குடும்பங்களுக்கு, இந்த வீடு இல்லாதவங்களுக்கு இது வந்து அரசாங்கத்தால் கொடுத்த வீடு தான். இப்போ அண்ணாட சொந்த இடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா எந்த இடம் அண்ணா நீங்கள்?
நான் மண்டூர்.
மண்டூர். மண்டூர் வந்து இப்போ இங்கே வந்து எத்தனை வருடங்கள்?
இங்கே வந்து இப்போ நான் வந்து 9 வருஷத்துக்கு ஆகுது.
9 வருஷத்துக்கிட்ட ஆகுது. அப்போ இது வந்து அரசாங்கத்தில் கொடுத்த வீடு தான். இறங்கிட்டு போவோம். என்னென்னு சொன்னால் இடையில வந்து நம்மளோட ஆட்டோ நின்று ஆக்களை தள்ள விட்டு வயலுக்குள்ளே தள்ளி ஸ்டார்ட்ல அடிச்சு தான் வந்து சேர்ந்துருக்கோம். ஏல அது அவ்வளோ டயர்டாக இருக்குது. சரி, அப்போ அரிசி இது போவோம். நான் வரைக்கும் உள்ளுக்குள்ள யார் நிற்காங்களா?
இல்லை, மாட்டடிக்க போயிட்டாங்க.
மாட்டடி போயிட்டாங்களா? பாருங்க, திறப்பிரிக்குதா?
துறப்பிரிக்கணும், கொண்டு போயிட்டா என்னடியா பார்ப்போம்.
ஆ, திறப்பிரிக்கணே.
ஓ, துறப்பு.
ஆக்கள் இல்லை.
ஆக்கள் இல்லை.
என்ன சொன்னா அந்த அக்கா வந்து இப்போ மாடு மேய்க்க போயிருந்தான்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துக்கு நாங்கள் அப்படி போக போகிறோம். இந்த பொருட்களை வந்து வச்சுட்டு என்னன்னா அண்ணா அரிசி தூக்கி எடுங்க.
உடுப்பையை கொண்டு ஒன்றுக்குள்ள இன்னைக்கு
2.5க்கு.
இது ரெண்டு பேருக்கும் தானே?
ஓ, ரெண்டு தான்.
சரிதானே?
ஓ.
உள்ள வரலாம் தான் என்ன?
ஓ, மாமனார் படுக்காரு.
அரே.
மாமனார்.
ஆ, வருத்தம் என்னது?
ஓமா.
ஆ, என்ன வருத்தம்?
பிரஷர். அது பிடிச்சி அது சரியான வருத்தம். நான் தான் பார்க்குறேன், எல்லாம் செய்கிறேன்.
மாமா கூட, அதாவது அக்காட அப்பா.
அக்காட அப்பா. ஓ.
அப்படி வந்து காட்டுங்க கொஞ்சம் பாருங்க. இந்த ரம்மப்பா வந்து இல்லாம படுத்து கொண்டிருக்கார். அதாவது இந்த அண்ணாட வைஃபுட அப்பா.
ஓ.
அப்பா தானே?
அப்பா, அவங்களோட அப்பா.
அவரையும் வந்து பார்க்கறது அண்ணா தானா? சரி அண்ணா, ஓகே, போவோம். என்னண்ணா?
ஓ.
வாங்க போவோம், வாங்க போவோம்.
வாங்க.
அப்போ நாங்கள் வந்து இப்போ அக்கா இருக்கிற அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். போகும்போது அந்த வழிகளையும் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க அப்படின்ட்டு. இந்த பக்கம் எல்லாம் வந்து ஃபுல்லாக காடு தான். இனி வாகனம் போகாது. அப்ப இந்த ஒரு ஓரமான இல்லை போட்டுட்டு போவோம். என்னண்ணாச்சு?
ஓ, ஆமாம் ஆமாம்.
வாங்க போவோம். இங்க பாருங்க, அந்த பகுதியில் அந்த தெரியுது அந்த எருமை மாடுகள் எல்லாம் வந்தா அங்க அந்த அக்கா வந்து மாடு மேய்ச்சி கொண்டிருக்காங்க. நாங்க அப்படியே போக போறோம்.
அண்ணா போகிறோம்.
என்னண்ணா?
அண்ணா.
அந்த போறா என்ன? ஆ. இது வந்து ஒரு போகம் பூமியா என்னண்ணா?
ஒரு போகம் தான்.
ஒரு போகம் தான்.
ஒரு போகம் தான்.
மற்றது என்னன்னு சொன்னா இப்ப இந்த போகம் அந்த மாடு பார்க்குறவங்க ஈஸி என்ன?
உள்ள கொஞ்சம் லேசி.
ஓ.
லேசி. இந்த சாப்பாடு அடிபட்டுதுன்னா மாடு இனி காட்டத்தான் நோக்கும்.
ஓ, இப்போ வெயில் வேறு இருந்தா நீ இந்த புல்லெல்லாம் வந்து இப்போ பார்க்கறதுக்கு பச்சையா இருக்கும். இப்போ மழை பெய்து கொண்டு இருக்குதானே, அப்போ அதில் வந்து கொஞ்சம் பச்சை பசிலண்டு இருக்குது. இப்போ இன்னும் ஒரு மாதம் கழிய செடியாக வந்து அந்த வெயில் அடிச்சு அந்த கோடை டைம் வந்ததுக்கு பிறகு ஃபுல்லாக எல்லாமே வந்து காய்ஞ்சி போயிடும். இதெல்லாம் வந்து நம்ம மாடெல்லாம் என்னண்ணா?
இது இல்லை.
நீங்கள் மேய்க்கிறது இல்லையே?
அந்த வருது நம்மள மாடு.
ஆ, இது வேற ஆக்கிற மாடு.
இது வேற ஆக்கிற மாடு. அதில்
அண்ணா வந்து ஏரியாவுல இறங்க சாரணத்தை கட்டிட்டாரு. அது உள்ள வந்து ஜம்பர் போட்டு தான் வந்தீங்களா?
ஓ.
ஆ.
ஓ.
ஜம்பர் போட்டு தான் வந்து.
ஆ. இந்த வாரத அவ்வளவும் நம்ம பார்க்குற மாடு தான் அது.
ஆ, நம்ம பார்க்குற மாடு.
நம்ம பார்க்குற மாடு.
அது எருமை மாடு மதிப்பு முடிக்கிற சிட்டியா கஷ்டமா கிடக்கு.
அப்படி நான் பழகினாக்களுக்கு.
அது இப்ப பழைய நாள் மாட்டோட இப்ப தொடர்ந்து நம்ம கிடப்பமா இருந்தா அது கண்டுபிடிக்கலாம்.
ஓ.
கிட்ட கிட்ட பார்க்கறதால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அது தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூட டக்குன்னு ஓட்டோமேட்டிக்காக ஓடி வரும்.
ஆ. அது நடந்து வந்த தூரம் இப்போ எவ்வளோ இருக்கும்?
பா, இது இப்போ வரும் இப்போ. ஓய்.
ரெண்டு அந்த இதை காணல குடும்ப கூட்டத்தை.
விலகலக்கா நீங்க என்ன என்ன நீங்க?
மாட்டோட பட்ட பாடு வெயில்ல ஏறாம இருக்கு எனக்கு. அந்த இணலுக்கு வந்த விடத்தையாச்சு நிப்போமன்ட்டு. என்ன செய்யறோம், நம்ம கஷ்டத்தால திரியிற மாட்டுக்கு பின்னால என்ன?
இப்போ பசு மாடு நீங்க பாக்குறீங்களாக்கா?
பசு மாடுன்னு பார்த்தேன் ஐயா நான். என்னட்டு என்ன இப்ப கொஞ்சம் வெள்ளம் ஆட்டி முடி எடுத்துட்டு போயிட்டாங்க, மரா கொண்டு வந்து வந்தாங்க. நான் கிடக்கு கட்டி போட்டுக்கேன். அது வந்து 38 மாடு. அது ஓடு மேய்ஞ்ச கட்டி போட்டு தான் மேய்க்கணும். அதனாலே கட்டி போட்டிருக்கேன். மற்ற எருவ மாட்டை நான் பார்த்துட்டு நிற்கேன்.
இப்போ சாப்பிடுறீங்களா?
சாப்பிடலையா, போ மாட்டை கொடுத்து போட்டு ஆற்ற போறேன் சாப்பிட.
தம்பியாக இல்லை?
தம்பியாக பள்ளிக்கு போய்த்தானு.
ஓ, 2:30 ஆயிட்டுது. இப்போ இன்னுமே தான் அக்கா சாப்பிடல. சரி அக்கா, என்னன்னு சொன்னா நாங்க திடீரென்று ஒரு உதவி ஒன்று செய்திருந்தோம். அண்ணாட்ட கூட சொல்லல. அண்ணா சொன்னாங்க காலையில கூட சொன்னாங்க.
கோல் எடுத்து நீங்கள்வா? அங்க எடுக்க போனா அங்க நீ உளி அடிக்க போறாரு ஐயா, என்ன பால் கறக்க போனா மாட்டு.
சொன்னேன். அக்காட்ட கூட சொல்லல, விசாரிச்சிருந்தேன்.
ஆ சரி, நீங்க சொல்லல உண்டு.
ஒன்றும் சொல்லல.
அதான் சொன்னேன், புளி அடிக்க தான் போறாரு ஐயாண்டி இல்லை நீங்க.
ஆ.
சரியா காண்டு வச்சுட்டு போனேன்.
ஆ.
அதான் நான் சமைக்க இல்லை. இப்போ பிள்ளைய பள்ளிட்டு வந்தாரு, ஒன்றும் இல்லை.
சாப்பாடு இல்லையா ஒன்றும்?
சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கேன், கறி சமைக்கல.
ஆ.
மாட்டுக்கிட்ட வந்து தனி.
ஆ.
என்ன செய்ய?
சரி அக்கா, என்னன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ சித்திரைக்கு நீங்க இப்போ உடுப்பு மற்றது உலர்ண பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்கு கூட காசு இருக்கா? என்ன பிளான்?
காசு இருந்தா நான் இப்படி ஏன் ஐயா திரியறேன்?
ம்.
மாட்டுக்காராக என்ன வந்து அந்த காசு உடுப்பு சாமான் எடுத்து கொடுப்பேன், தராட்டி விட்றான்.
ஆ.
அது வெளிநாட்டு காசு விரட்டு பண்ணுவாங்க.
ஆ.
இல்லை இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் தாரண்டி சொல்லுவாங்க. என்ன செய்யற, தந்தா பார்க்குறான், தராட்டி விட்றான்.
ஆ.
அதுக்காக நம்ம சாகுறான் அப்படி.
ஆ.
என்ன செய்யற?
சரி அக்கா, என்னன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு வந்து உடுப்பெல்லாம் வந்து எடுத்து வந்துருக்கீங்க, உலர்ண பொருட்கள் வாங்கி வந்தீங்க, அரிசி வாங்கி வந்தீங்க. உங்களுக்கு அண்ணா வந்து எப்படி அரை மணி தேவை மேல உடுப்பு தேடி திரிஞ்சார்.
எனக்கு கூட படுக்க மாட்டாங்க அப்படி ஒரு
இல்ல, என்னன்னு சொன்னா அண்ணா வந்து உங்களோட மக்களுக்கு அண்ணாவுக்கு வந்து உடுப்பு ஒரு இப்படி ஒரு 15 20 நிமிஷத்துல எடுத்தார். உங்களுக்கு உடுப்பு எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி தேவை ஒரு மணி தேவை கிட்ட உடுப்பு தேடி திரிஞ்சார். அந்த என்னன்னு சொன்னா பார்த்து பார்த்து பார்த்து.
நான் மெலிவு தானே ஐயா, அதுக்காக ஒரு எனக்கு உடுப்பு எடுக்க மாட்டாங்க.
அப்படியோ இல்ல காதலி கொஞ்சம் நல்லா அடுக்க வேண்டியது.
அப்படி ஒரு வாழ்க்கையிலே எனக்கு உடுப்பு எடுக்க போறல.
இல்ல, பொய்ய நீங்க அண்ணாட்ட கேளுங்க. மக்களுக்கு எடுத்து அண்ணாக்கு எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு எடுத்து வந்தார்.
கொஞ்ச நேரத்துக்கு.
நம்மளோட கேமராமேன் படி நீங்க போய் என்ன நீங்க கேட்கலாம். அப்ப எவ்வளவு நின்று நாங்க பார்த்து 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 நின்றாங்க, ஒவ்வொன்றா ஒன்றா பார்த்து.
கீழுக்கு வந்து ஒரு கீழுக்கு புல்லா தேடி திரிஞ்சு போட்டு தான் கடைசியில் ஒரு இடத்துல போய் அந்த புள்ளைகிட்ட கேட்டு போட்டு தான் திருப்பி எடுத்தேன்.
சரியக்கா.
தெரிஞ்சிருக்கு.
ம். சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
சரியா.
என்ன சொன்னா ஒரு உங்களுக்கான அந்த உதவி வந்து ஒரு 25,000 ரூபாய் செய்திருக்கு.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா வந்தாக்கா இந்த உதவி செய்திருக்கார். ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நம்மளோட பூஜை நிகழ்வு வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் நான். அப்போ அதில் வந்து நம்மளோட காலி அடிக்க போயிட்டு பால் எல்லாம் கறந்து பொங்கல் பொங்குறதுக்காக வேண்டி அந்த பால் வாங்கிட்டு போகும்போது அப்போ அண்ணா வந்து அதோட வீடியோவில் இணைச்சி கொண்டேன் நான். அப்போ அந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்த ஒரு அண்ணா வந்து அவரும் ஆரம்பத்தில் அதே கஷ்டத்தை பட்டவராமன்னு சொல்லி அண்ணா பார்த்துட்டு மனமுருகி தான் இந்த உதவி செய்திருக்காங்க. அவர் மொத்தமாகவே 50,000 பணம் போட்டு 50,000 பணத்தில் வந்து 25,000 ரூபாய்க்கு அண்ணாவுக்கான உதவியை செய்யுங்க, மிச்சம் உள்ள 25,000 ரூபாயை இன்னும் ஒரு குடும்பம் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அடுத்த கட்ட உதவி செய்ய வந்தாங்க. அப்போ அந்த வகையில் அக்கா இந்த அமெரிக்காவிலிருந்து உதவி செய்த லவன் என்கின்ற ஒரு அண்ணா, அப்போ அந்த அண்ணாவுக்கு நீங்க சொல்றதா இருந்தா என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
எனக்கு அவர் எனக்கு இவ்வளவு செஞ்சது பெரிய ஒரு நன்றி அது. ஓ, வேற அவர் நம்மளை நமக்கு அவர் இவ்வளவு நம்ம நுழைஞ்சு கொடுத்த நம்மள இல்லை, அவராக இப்போ தந்தது பெரிய ஒரு உதவி மாதிரி அது. ஓ, நான் இப்போ என்ன பார்த்தேன், எனக்கு காலமே சாப்பாடு எல்லாம் அதை இப்போ செறிஞ்சு போட்டு இப்போ இந்த உடுப்பு எடுக்கணுன்றதுக்கு அதை இப்போ வந்துடுறேன். நான் இப்போ நான் வந்து சேர்ந்தது அது என்ன மாட்டை நான் மாடு ரெண்டா காணலை, இப்போ அதை தேடணும். எல்லாத்தையும் நீ பார்த்து கொடுத்து போட்டு தான் நீ சாப்பாடு போக காட்டுவேன்.
குளத்தோடைக்கு போய் தனியா மாடு கொஞ்சம் போகுது ஐயா. அதால நான் எப்படி தேடி போறேன்? ஆனையும் சாமானும் தானே. நான் போகல தேடி. இருந்த மாட்டை கிரிக்கிட்டு வந்தேன், கண்ணுக்கு தெரிஞ்ச மாட்டை. மத்த மாடு தேடி போகல.
சரி அக்கா.
உங்களுக்கு பின்னால வந்து தானே அவரு. அதனால நான் தானே ரெண்டு மாடும் பார்க்க பாருங்களேன்.
பசு மாட்டையும் பார்த்து எருமை மாட்டையும்.
பசு மாடும் பார்த்து எருமை மாடும்.
இன்னொரு விடயத்தை கூறணும் என்னன்னு சொன்னா, அண்ணா வந்து எருமை மாடு வாக்குற, அக்கா வந்து பசு மாடு வாக்குற. இப்போ இன்றைய தரம்னா ரெண்டு மாட்டையும் அக்கா தான் பார்த்தேன். ஏன்னா அந்த தொழில் அந்த வாழ்வாதாரத்துக்கு இல்லாதால வந்து கஷ்டத்தால
நாங்க பார்த்தா அவர் அனுப்பினோம். அதுக்காக தான் ஐயா, வேற ஒன்றும் நம்ம என்ன செய்யற கஷ்டப்பட்டு.
பசு மாடு பார்த்ததுக்கு உங்களுக்கு மாசம் எவ்வளவு வருது?
என்ன மாதம் 1000 ரூபா 1500 ரூபா காசு தராங்க. என்னன்னு கேட்டா
ஒரு மாட்டுக்கு இல்ல, ஒரு மாட்டுக்கு தராங்க.
பசுவும் கண்டுக்கும் ஐயா.
அதான் ஒரு பசுவும் கண்டுக்கு 1000 ரூபா தராங்க. நீங்க வந்து எத்தனை மாடு பாக்குற மாசம் வந்து எவ்வளவு உங்களுக்கு கிடைக்குது?
மாதம் ஒரு 10,000 அப்படி கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓ.
அப்ப அண்ணாட சம்பளம் ஒரு?
எனக்கு ஒரு 30 தானேம்மா.
30.
30.
மழை வெயில் எல்லாம்
எல்லாம் தெரியாதாம்மா. மழைண்டும் இல்லை வெயிலுண்டும் இல்லை.
கூடைக்கு தானே ஐயா பாக்கம். மாறி கடும் கஷ்டமே. திடல் முழுவதும் பயிர் எவ்வளவு தந்து வர்ற மாடு உழுவட்டா நம்மளுக்கு அடிச்சு போடுவானு பயிரை சாப்பிடுதுன்ட்டு. அதனாடி கூட கெடுக்கிற மாறி கெடுக்கிறல அந்த திட்டத்தெல்லாம் பாக்கம்.
சரி அக்கா, ஓகே. என்னன்னு சொன்னா இப்ப இந்த உதவி செய்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள
நன்றி அவருக்கு, நல்ல ரொம்ப நன்றி. நல்ல பலன் கிடைக்கும் அவருக்கு, இப்படியான ஏழைகளுக்கு உதவி செய்ததால. ஓம் ஐயா, நன்றியான்னு சொல்லிருக்கீங்க அவருக்கு. ஓ.
சரி அக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். அப்ப இந்த அதுக்குரிய பில் எல்லாம் வந்து இந்த இருக்குது. இந்த இருக்குது. 19,500 ரூபாய்க்கு அண்ணா வந்து உடுப்பு எடுத்துக்கார். சரியா? இப்போ நீங்களா போய் எடுக்கிறேன்னு சொன்னா இப்படி ஒரு 25,000 ரூபாய் கிட்ட வரும். இதான் உண்மையான கதை. இப்போ இதே உடுப்புகளை வந்து நீங்க இந்த பில்லில் இருக்கிற உடுப்புகளை வந்து நீங்க போய் விசாரிச்சு பார்க்கலாம், கேட்கலாம். அப்போ 25,000 கிட்ட வரும். இப்போ எங்களுக்கு தெரிஞ்சவங்க, மற்றது எங்களோட வீடியோ வந்து இப்போ பார்க்குறவங்க, மற்றது டொனேட்டாக நாங்கள் ஒரு ஹெல்ப்பாக பண்ணுறபடியாக தான் இதை வந்து குறைச்சி தந்திக்காங்க. அப்போ 19,500 ரூபாய்க்கு உடுப்பு எடுத்துருக்கு. அதுவும் அந்த பில் போட்டதுக்கா குறைச்சி குறைச்சி நல்லா போட்டு 19,950 ரூபா வந்தது.
ஓ, திரும்ப ஒரு 450 ரூபா குறைச்சி மட்டமாக்கி விட்டவங்க 19,500 ரூபா. அதுக்குரிய பில் இந்த இருக்குது. சரி, இந்த பில்லை வச்சுக்கொள்ளுங்கக்கா. இப்போ உடுப்பு அந்த சைஸ்களில் வந்து எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா இந்த பில்லை கொண்டு நீங்க மாத்தி எடுங்க. சரியா அண்ணா?
சரி, சரி, சரி.
போய் அக்கா கூடி கொண்டு மாத்துங்க. சரியா? பிரச்சனை இல்லை. என் பேரை சொன்னீங்களா? சரி. அப்போ அடுத்தது வரும் வழியில வந்து அந்த அரிசி வாங்கியிருந்தோம், ஒரு 20 கிலோ பேக். அதுக்கு வந்து 4600 ரூபா இந்த இருக்கு. அண்ணா பக்கத்தில் நிற்கலாம் வாங்க, நான் கடைக்குள்ளே போய் அதை வந்து நான் கடைக்குள்ளே வாங்கும்போது வீடியோவில் எடுக்கல. அப்போ இந்த அரிசிக்குரிய இந்த பில்லையும் தாங்க நான் வச்சுக்கொள்ளுங்க. 25,000 ரூபாயில இந்த உடுப்புக்கு அரிசி வாங்கின செலவு போக மிச்சமாகவே 900 ரூபாய் மிச்சம் இருக்குது. சரியா? அப்போ இதை வந்து நாங்கள் இந்த வச்சுக்கொள்ளுங்கக்கா. அண்ணா, அண்ணா உங்களுக்கு சந்தோஷம் அண்ணா?
இது பெரிய சந்தோஷமா இது. இவ்வளவு செஞ்சதுன்னு பெரிய ஒரு உதவி.
ஆ?
நன்மை ஐயா. ஏன்டா நம்மளுக்கு இப்ப அரிசி இல்லை, சாமான் இல்லை, தட்டுப்பாடா இருக்கக்குள்ள இப்படி ஒரு நன்மை செஞ்சதோட நன்றி உங்களுக்கு. சரி ஐயா.
கொல்லியும் எடுத்து வச்சுங்க, என்ன கொண்டு வர?
ஐயா, சமைக்கணும் நான் போய்.
ஆ, சரி, சரியா. சரி, வரட்டாண்ணா. கவனம், சரியா? இந்த காடுகள் மலைகள்லாம் திட்டு நீங்க தெரியும் தானே, விலங்குகள், காட்டு விலங்குகள் சொல்ல, யானை சொல்ல கூட.
யானை தான் சொல்ல கூட.
இந்த பகுதியை சேர்ந்த நன்றபடியா நான் சொல்றேன், கடும் கஷ்டம் இந்த பக்கம் எல்லாம்.
இன்னும் கொஞ்சம் நாங்கள் வந்துடுங்க. 4 மணியோட இங்கே இறங்கிடுங்க. நீ அதுக்கு இடையில மாடியாச்சு போகணும். நீங்க அடைக்கிற மாட்டேன், அடைச்சி போட்டு தான் போகணும் நான்.
சரி அக்கா, நாங்க போயிட்டு வரோம் என்ன? நீங்க பாருங்க, மாடு வச்சு வச்சு நம்ம கதைக்கு இருந்த சரியில்லை. நீங்க மாடு வாங்கிட்டா சாப்பிடணும். அண்ணா வந்து சாரணை தூக்கி காட்டினா, சாரணை விட்டா இங்க வேற ஷோர்ட்ஸ் போட்டு தான் இருக்காரு. வரக்குள்ள ஷோர்ட்ஸ் போட்டு தான் வந்திருக்காரு. என்ன செய்யறேன்னா?
வந்த நம்ம போய் சாரணோட குளிச்சுட்டு நீ மாட்டடிக்கும் வரணும் கூட தான் அப்புறம் அங்கே வந்து இவ்வளவு வந்தது பெரிய விஷயத்தினால தான் நான் வந்தேன் உடனே ஓடி. உடுப்படுறது கொண்டு வச்சு நம்மளோட பிள்ளைகள் வருஷத்துக்கு போட்டுட்டு கொண்டாடி திரியுங்க. அவற்றை வேற ஆள பிள்ளைகள் ஒரு உடுப்பு போட்டோன்னா எனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் தெரியும்.
அதான், அதான், அதான்.
நான் செஞ்சது பெரிய ஒரு, பெரிய ஒரு நன்றி அது.
உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வாழ்வாதார உதவி தான் செய்யறதுக்கு இருந்தேன் நான் ஆரம்பத்தில். கஷ்டம் தெரியும் தானே, இப்ப யார்கிட்ட உதவி கேட்டு வீடியோ எடுத்து போட்டு உங்களோட அனுமதியோட உங்களுக்கு வாழ்வாதார உதவி தான் செய்யறதுக்காக இருந்தேன் நான். ஆனா வாழ்வாதாரத்தை விட நீங்க அன்றைக்கு அன்றைக்கு உழைச்சி ஏதோ ஒரு வகையில் இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு அந்த சாப்பாடு போட்டுக்கொள்றது கூட ஏதாவது இல்லாம இருந்தது.
அதுதான் முக்கியம் நமக்கு. அது முக்கியம்.
அதை செய்திருக்குது. சரி, நான் போயிட்டு வரேன் என்ன.
ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் ஐயா, நிறைய கஷ்டப்பட்ட ஆக்கள் நாங்க. இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும், நாங்க நிறைய கஷ்டப்பட்ட ஆக்கள். மண்டூர் குடும்பம், மூன்று குடும்பம் வரையும் சரியான கஷ்டம் உண்டு. இப்படி தொழில் செஞ்சா நாங்க சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். அல்லாட்டி நாங்க எங்க இருந்து தொழில் செய்யறோம்? கல்லுடைக்கும் தெரியாது எங்களுக்கு. என்ன வேலை செய்யலாம்? ஒண்ணும் செய்யலாது. அங்கால ஒரு ஆனை, இஞ்சால வந்தாலும் ஆனை, எங்க இருந்து நாங்க வேலை செய்யறோம், உழைக்கிறோம்? அப்படி இல்லாட்டி தூரம் தொலைக்கு தான் போகணும். அப்ப நம்மட வீட்டுல பிள்ளைகள், பள்ளி, சாமான் எல்லாத்தையும் விட்டு போட்டு போகலாமா?
இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நாங்கள் ஒரு இடத்த போயிருந்தோம். போகும்போது அந்த வீதியில வந்து கான்கிரீட்ல வந்து வாகனம் ஓடி ஓடி அந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து சேதமடைஞ்சு அதுக்குள்ள இருக்கிற அந்த கம்பி வந்து மேலே எழும்பிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு சொன்னா ஒரு கிழமை ஓடி நான் அதை பார்த்து வந்து நான் ஆரம்பத்தில் வந்து நார்மலாக இருந்தது. அப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் யாராவது வந்து அதை சரி செய்வாங்க சரி செய்வாங்கன்ட்டு அது சரி செய்யலை. அப்போ போகும்போது எங்களால் முடிஞ்சதை நாங்கள் அவர்கிட்ட செய்திருந்தோம். அதாவது ஒரு பால் இரும்பு பால் எடுத்துக்கொண்டு அதை வெட்டி அந்த கம்பியை வந்து ஒரு இடத்த வச்சிருந்தோம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இது என்னத்துக்காக சொல்கிறேன்னு சொன்னால், இது வந்து நான் வந்து போன ஒரு வழி பாதையில், அன்றாடமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிப்பாதையில் இது கண்ட காட்சி. ஒரு 2-3 நாட்கள் ஆகியும் அதை வந்து யாருமே கவனத்தில் எடுக்கல. இப்போ அந்த இடத்த வந்து ஒரு விபத்து நடந்திருக்குமா இருந்தால் அது வந்து உயிருக்கே ஒரு பாரிய ஒரு இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கும். அப்போ அந்த வகையில் இதெல்லாம் வந்து உண்மையிலே உரியவங்க வந்து கண்டுகொள்ளணும் என்றதுக்காக வேண்டி இதை சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து இப்போ போகிற வழிகளில் போகிற இடங்களில் வந்து இதே மாதிரி பல பல பிரச்சனைகள் இருக்கும். உண்மையிலே எல்லாருமே வந்து சமூகத்துக்கு பயனளிக்கிற வகையில், நம்முடைய மக்களுக்கு பயனளிக்கிற வகையில் ஒரு பொதுவான ஒரு சிந்தனையோட செயல்படணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ நான் ஆட் பண்ணிக்கொள்வேன், அதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ நாங்கள் இங்கிருந்து விடைபெற போகின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.